TVK கொள்கை விளக்க கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. மக்கள் ஏமாற்றம். ஏன்னா தலைவர் விஜய் வரல. அப்ப யார் தான் பேசுறது?
காமராஜர் தொட்டா காங்கிரஸ்கார வரான் இல்லையோ, தவெக வரும், டிவிகே வரும்டா.
இவர் பேசினாலும் இடம் தெரிக்கும், தீ பிடிக்கும். இப்ப பாருங்க பேச்ச.
இன்னும் 8 மாதத்தில் இந்த ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும் மாண்பு மிகு திரு முதல்வர் விஜய் அவர்களே என்ற முழக்கத்தை, விஜய் அவர்களே என்ற முழக்கத்தை இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சொல்லும்.
குடிகார பையன், குடிகார பையன், இன்னைக்கு குடிச்சிருக்கானே, என்ன என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
பேசி பேசி வளர்ந்த கட்சிக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு ஆளே இல்ல. திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா பாத்திருக்கீங்களா?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, தன்னுடைய எதிர்காலம் எல்லோற்றையும் தூக்கி எறிந்து இந்த தன்னுடைய பதவியை துறந்து மாவட்ட நிர்வாகிகளே, மனது உடல் இங்கு இல்லை. நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, ஆனால் இயற்கை அவரை உயிரை வாங்கிய பிறகு நண்பர்களே போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கேற்று ஏன் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை அப்படிங்கின்ற ஒரு கேள்வியை லேதியா மோதியா என்கின்ற அந்த வலுவிழந்து வச்சக்கூடிய
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
எல்லாம் எல்லாம் கட்டிங்க, டெய்லி கட்டிங் போயிட்டு இருக்கு, டெய்லி கட்டிங் போயிட்டு இருக்கு.
மதுரைக்காரன் என்னடா தண்ணி ஊத்தி அடிச்சிருக்கான்? மதுரைக்காரன் தண்ணி ஊத்தியே அடிக்க மாட்டான்.
மழை குறுக்கிட்டதால் கையில் தேங்காயை எடுத்துக்கொண்டு வினோத பூஜை செய்து வழிபட்டனர்.
மழை பெஞ்சா தேங்காயை வச்சு கும்பிட்டுட்டு TVK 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 அப்படின்னு ஆடுனா மழை நின்று எந்த மடப்பையடா சொல்லி கொடுத்தது? எந்த முட்டா பைய, எந்த கிறுக்கு பைய, எந்த கேன பைய, எந்த லுச்சா பைய சொல்லி கொடுத்தான் உங்களுக்கு?
ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அதுல ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு. அதுல ஜெயராஜ்ன்ற பேர் என்ன சொன்னார் தெரியுமா?
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ், ஜெபராஜ் பென்னிக்ஸ்.
ஜெபராஜ் ஜபம் பண்றாங்க. ஐயா கர்த்தரே.
நண்பர்களே, பெரியார் இறக்கவில்லை, பெரியார் இறக்கவில்லை, பெரியார் இறக்கவில்லை, இறக்கவில்லை,
இறக்கவில்லையா? இறக்கவில்லை, ஏத்துனார் அப்படி.
காசு இப்போ காசு இல்லாம கஞ்சாஸ்ட் ஏதோ வளர்றாம்பா. வாணி.
பெரியார் இறக்கவில்லை, அதை உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் அவசர்,
தலைவர் அவசர்,
தலைவர்
தலைவர் அவசர்,
தலைவர் அவசர், தலைவர் அவசர்,
அவெஞ்சர், தலைவர் அவெஞ்சர். தலைவி வந்து இது ஸ்பைடர் உமன்.
சேச்சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி. புரிஞ்சா சரி.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
உன்னாலே முடியாதென்று ஊரா சொல்லும் நம்பாதே, உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகுகள் நம்ம.
ஐயோ போடு, டேய், என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
ஆக்சுவலி அர்ஜுன் சம்பத்ஜி பேசினதுக்கு அப்புறம் பேசுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் யாருக்குமே.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான். நீ போய் பொண்ணு மூஞ்சில காரி துப்பு, நான் இவன் மூஞ்சில காரி துப்புறேன்.
ஏன்னா அவர் வந்து
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவருக்கு கொடுக்கப்பட்ட டாபிக்லயே எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும், it was like a master class on Hindu dharma. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாபிக் சனாதன தர்மம், the most inclusive of all dharmas. எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிறதுக்கு பேர் தான் சனாதன தர்மம்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
அவன் மூதாதையர் உனக்கு தெரியாது, நீ வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன். என்ன நாளைக்கு பிறக்க போகிற குழந்தை பிளேடு பக்கிரியா பிறக்குமோ, பிக் பாக்கெட்டாக பிறக்குமோ, ரவுடியாக பிறக்குமோ தெரியாது.
நம்ம பொண்கள்லாம் தயவு பண்ணி என்ன வேணாலும் படிக்க வைங்கோ, அவள்கிட்ட சொல்லுங்கோ, சொல்லி வழங்கோ, பிராமண பையனா லவ் பண்ண சொல்லுங்க.
பிராமணாளா இருக்க என்ன ஒசத்தின்னு நீங்களாம் நினைக்கலாம் இல்லையோ? கற்பூர புத்தி, தொட்டா பத்திக்கிற கற்பூரம், அந்த மாதிரி எதையும் டக்குன்னு புரியக்கூடிய கிராஸ்ப், கற்பூர புத்தி கொடுத்த பாரம்பரியம் இந்த பிராமண பாரம்பரியம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நன்றியா நம்ம எல்லாரும் இருக்கணும்.
எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிறதுக்கு பேர் தான் சனாதன தர்மம்.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன், பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
அதனால இதுல மதம் எங்க வந்தது? யானைக்கு பிடிக்கிற மதம் தான் நினைக்கிறேன். மற்றபடி வேற எங்கேயும் மதம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நம்ம தர்மத்துல, சனாதன தர்மத்துல என்ன சொல்லியிருக்கு?
எனக்கு தெரியாது.
வெறும் உடம்பு துணி இல்லாம பார்க்க முடியாது. போடுற துணியில முள் இருந்தா அந்த உடம்புக்கு குத்தும். இந்த ரெண்டையும் இணைக்கிறது என்ன? உயிர். அந்த உயிர் தான் ஹிந்து சனாதன தர்மம். புரியறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல புரியல.
ஒரு கோயில் கட்டினா வர்த்தகம் உருவாகும், ஒரு கோயில் கட்டினா வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
யாருக்கு?
எனக்கு. அம்மா, ஐயோ, அம்மா.
ஒரு கோயிலை கட்டினா science and architecture can be studied.
கோவிலில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி மேலும் கொடிக்கம்பத்தில் அடையும். கொடிக்கம்பமானது அதை வாங்கி ஆண்டனா போல் செயல்பட்டு அந்த ஆற்றலை ஊருக்குள் பரப்புகிறது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு கோயிலை கட்டினா science and architecture can be studied.
என்ன விளையாடுற நீ?
இதனால எக்கானமி டெவலப்ஸ். ஒரு சின்ன பூ விற்கிறவங்கலேருந்து செருப்பு வச்சுட்டு போறதுக்கும் 2 ரூபாய் கொடுத்துட்டு தான் போவோம். அவனுக்கும் அங்க சம்பாத்தியம் தான்.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
இந்த தர்மத்தை யாரு நினைச்சாலும் அசைக்க முடியாது, அழிக்க முடியாது.
பயமா அது கடிச்சிடாத.
ஏன்னா இதுக்கு வந்து there is no time, there is no age. இதெல்லாம் வந்து you cannot restrict it inside a timeline.
ஒழுங்கா தமிழ்ல பேச மாட்டேன், தமிழ்ல பேச மாட்டேன், தமிழ்ல பேச மாட்டேன், தமிழ்ல பேச மாட்டேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஹிந்து தர்மம் அழிஞ்சு போயிட்டு இருக்கா?
சோலி முடிச்சு.
ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த திராவிட மாடல்னா என்னன்னே புரியல. அதுவே நான் ரொம்ப அப்படியே நான் வந்து இது மாதிரி ஆயிட்டேன்.
என்னாச்சு? பைத்தியமே புடிச்சிருச்சா?
அப்படியே நான் வந்து இது மாதிரி ஆயிட்டேன்.
பைத்தியமாடா? என்ன இப்படி பேசுற?
நான் கடையில் மாடல்லாம் பார்த்துருக்கேன், ஃபேஷன் ஷோவில் மாடல் பார்த்துருக்கேன். இது யாரு திராவிட மாடல் எனக்கு ஏதாவது சொல்லுங்கப்பான்னு நான் கேட்குறேன்.
ஐயோ, இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
முற்போக்கு சிந்தனை இது நம்ம நாட்டுல என்னைக்கோ நடந்துருச்சு.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது? தெரியாது. அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க.
இப்ப வருவோம் 2020 2014க்கு வருவோம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
இந்த நாட்டுல வாழ்ந்த பல்வேறு ராஜாக்கள் செஞ்சதையும் ஒருத்தர் செஞ்சிருக்காரா? அவர் பேர் என்ன?
எங்க அண்ணன் சங்கி மங்கி.
முழு பேர்.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
பர்ஃபெக்ட். நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.